சாக்லேட் காம்பவுண்ட் கோவர்ஜன்னு எந்த சாக்லேட்டையும் யூஸ் பண்ணாமல் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சாக்லேட்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சின்ன வயசில் காஃபி, டீ இது எதுவும் குடிக்காதவங்க இருந்தால் கூட இந்த காஃபி பைட் சாக்லேட்டை நிச்சயமாக டேஸ்ட் பண்ணியிருப்போம். அப்படிப்பட்ட காஃபி பைட் சாக்லேட் தான் இது. இதை பண்ணுறதுக்கு வெறும் நாலே நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் மட்டும் போதும். முதல்ல ஒரு கால் கப்புக்கு பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சின பால்லாம் தேவையில்லை, நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பால் அப்படியே எடுத்துக்கலாம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி தூள் தான் இதுக்கு ஆட் பண்ணும். அப்போ தான் ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு பேனை வைங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஃபுல்லாக மெல்ட் ஆகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பித்ததுமே நான் இங்கே கண்டென்ஸ்டு மில்க் எடுத்து வச்சுருக்கேன். இதோட குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்குது. இதிலிருந்து நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் யூஸ் பண்ணிக்கிறேன். கண்டென்ஸ்டு மில்கை ஊற்றி இந்த மாதிரி பட்டர் கூட நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஓரங்களில் லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே பாலும் காஃபி தூளும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இது கூட ஊற்றுங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் மட்டும்தான் இருக்கணும். ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து தீஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், கைவிடாமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்படி நல்லா கிண்டி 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 பாருங்கள். அடுத்ததாக வந்து இது லைட்டாக கட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஏன்னா எந்த சமயத்தில் வேணாலும் இது நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்றா திரண்டு வந்ததும் இன்னும் நல்லா கவனமாக கிண்ட ஆரம்பிங்க. நல்லா கெட்டியாகி உங்களால் கிண்டவே முடியலை அப்படிங்கிற ஒரு கன்சிஸ்டன்சி வரும்ல, அதாவது நம்ம கையெல்லாம் நல்லா வலிச்சு டயர்ட் ஆகும்ல, அப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. உடனே இங்கே ஒரு பட்டர் ஷீட் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சாக்லேட்டை எடுத்து கொட்டி நல்லா இந்த மாதிரி புரட்டி போட்டு எடுங்க. அதாவது சூடை வந்து நம்ம இப்போ ஆற்ற போகிறோம். அப்படியே விட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு ரொம்ப திட்டு திட்டாக ஆகிடும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம கையில் தொட முடியாதுங்கனால நல்லா புரட்டி புரட்டி எடுத்தீங்கன்னா சூடு ஆற ஆரம்பிக்கும். கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா உங்கள் கையில் லைட்டாக வந்து நெய் தடவிக்கோங்க. இல்லை பட்டர் வந்து மெல்ட் ஆனது இருந்ததுன்னா அது கூட நீங்கள் லைட்டாக வந்து தடவிக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் எக்லெஸ் சாக்லேட் மாதிரியே இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு காஃபி பைட் மாதிரியே தான் வேணும் ஷேப் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் கூட இதை தட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இது எல்லாத்தையுமே ஒரு சாக்லேட் பேப்பர் வாங்கி வச்சுருக்கேன். அதில் போட்டு அழகாக வந்து ரேப் பண்ணி வைக்க போகிறேன். உங்ககிட்ட சாக்லேட் பேப்பர் இல்லை, அதாவது சாக்லேட் ரேப்பர் இல்லை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்மளோட பட்டர் ஷீட் இருக்குல்ல, அதையே சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணி அழகாக அதுலேயே இந்த மாதிரி ரேப் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணுங்கும் போது நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த சாக்லேட்டே இல்லாத சாக்லேட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.